15 தேர்தலை முடித்திருக்கிறோம். இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்பது வருகிற 2027 கழகத்துடைய 16வது பொதுத் தேர்தலுக்காக உறுப்பினர் சேர்த்து அதற்குரிய தேர்தல் நடத்துவதற்குத்தான் இந்த பணியை நாம் செய்ய இருக்கிறோம். அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை துவக்கிற போது 50,000 பேர் தான் மொத்தத்தில் உறுப்பினராக இருந்தார்கள். அதற்கு பின்னால் படிப்படியாக வளர்ந்து கடைசியாக நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் மறைகிற போது 85 லட்சம் உறுப்பினர்களோடு இந்த இயக்கத்தை தளபதி மு க ஸ்டாலினுடைய கையிலே ஒப்படைத்து விட்டு போனார். இந்த 5 ஆண்டுகளிலே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 85 லட்சம் உறுப்பினர்களை இன்றைக்கு ஏறத்தாழ 1.5 கோடி லட்சம் உறுப்பினர்களாக உயர்த்தி அடுத்த இலக்காக 2 கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதற்குரிய இலக்கை வகுத்துத்தான் இன்றைக்கு இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதை அறிவித்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய பேரதிர்ச்சி. காரணம் என்னவென்று கேட்டால், இந்த அறிவிப்பு வந்த நாளிலே இருந்து கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பு கொடுத்த நாளிலிருந்து தமிழ்நாடு பூராவிலும் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக தாய்மார்கள், ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாம் ஒரு 60 ஆண்டு காலத்துக்கு முன்னாலே உறுப்பினரை சேர்க்க வேண்டும் என்றால் திமுகவிலே பெண்களே கையெழுத்து போட மாட்டார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், இது ஒரு மாதிரியான கட்சி, கடவுள் இல்லை என்று சொல்லுகிற கட்சி என்று நம்ம ஒரு காலத்திலே பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் மாற்றி கடவுளையும் காப்பாற்றுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று நிரூபிக்கக்கூடிய வகையில் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு ஆட்சி நடத்தி வருகிறார். அமித்ஷா இங்கே வந்துவிட்டு போகிறார், ஆகவே திமுகவை அசைத்து பாடுகிறார் என்று பத்திரிகைக்காரர்கள் எழுதுகிறான். நான் ஒன்று அவருக்கு சொல்கிறேன், போன பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் 8 முறை மோடி இங்கே வந்தார். ஒரு முறை 2 முறை அல்ல, 8 முறை வந்தார். தமிழ்நாட்டை எப்படியும் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகவே அவர் போட்டியிடுகிற வாரணாசி தொகுதியே தேர்தல் கமிஷனை கையிலே வைத்துக் கொண்டு கடைசி நாள் தேர்தல் வைக்க சொன்னார். கடைசி நாள் எல்லா தேர்தலையும் முடித்துவிட்டு தமிழ்நாட்டிலே 8 முறை போய்விட்டு கடைசி நாள் வாரணாசியிலே அவருடைய தொகுதியிலே தேர்தல் நடக்கிற போது ராமேஸ்வரத்திலே வந்து உட்கார்ந்திருந்தார். அந்த ராமேஸ்வரம் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. 8 முறை வந்து மோடியால் தமிழ்நாட்டை ஒன்றும் செய்துவிட முடியவில்லை, அமித்ஷா வந்து எங்களை என்ன செய்ய முடியும் என்று நான் கேட்டேன். அது கைமாறு கிடைச்சிருச்சு. முதல் முறை அமித்ஷா வந்தார். அவர் கூட்டணியில் இருக்கிற பாமக ரெண்டா உடைஞ்சது. குடும்பம் ஒன்னா இருந்தது, அப்பாவும் பிள்ளை ஒன்னா இருந்தாங்க. அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, பாமக உடைஞ்சது. இதுதான் அமித்ஷாவுடைய வேலை. மகாராஷ்டிராவுக்கு போனார், சரத்பவாரையும் அவருடைய தம்பியும் பிரித்தார். சிவசேனா கட்சி தலைவர் பால் தாக்கரேவை அவருடைய குடும்பத்தில் பிரச்சனை வந்தது. இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தார், பாமக 2 கூறாக பிரிந்து அவங்க போர் பெரிய போராக இருக்கிறது. அடுத்து இரண்டாவது முறை மதுரைக்கு வந்தார். அதிமுகவில் 2 கோஷ்டியா இருக்கு. வேலுமணி கோஷ்டி ஒண்ணு, எடப்பாடி கோஷ்டி ஒண்ணு. காரணம், மதுரையை வந்து அண்ணாவையும் பெரியாரையும் கேள்வி பேசிவிட்டு போன பிறகு ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் மிகுந்த கோபத்தோடு இருப்பது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருவதற்கு தயாராகிவிட்டார்கள். அவங்களுக்குள்ளே போட்டி. அது மட்டும் இல்ல, மதுரைக்கு அவர் வந்துவிட்டு போனார்ல, அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? செல்லூர் ராஜன் ஒரு மந்திரி அங்க இருக்கார். அவர் ரொம்ப யோகியமான மந்திரி. அவர் சம்பாதித்த பணத்தை பூரா 5 அடுக்கு மாடியில ஒரு பிளாட் எடுத்து மொத்த நோட்டி அதில் வைத்து பூட்டி ஒரு பிளாட்ல வாங்கி வச்சிருந்திருக்கிறார். அமித்ஷா கூட்டம் பேசுகிறார். கூட்டம் முடிச்சுட்டு போன பிறகு அந்த பூட்டை திறந்து பார்த்தா அவர் வச்ச 200 கோடியை காணும். 1 2 200 கோடி யார் எடுத்துக்கிட்டு போனதுன்னு கேட்டா அவங்க மரும பிள்ளை கிட்ட தான் சாவி இருந்தது. பாஜகவுடைய கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நீ பல முறை வாங்க. நேற்றைய தினம் பத்திரிகையாளரை பார்க்கிற போது நம்முடைய தளபதி குறிப்பிட்டு சொன்னார், அமித்ஷா அடிக்கடி வரணும். நான் இன்றைக்கு இந்த திருவண்ணாமலையிலே சொல்லுகிறேன், ஒரு முறை அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டு போனால் 1 லட்சம் ஓட்டு திமுக கூட்டணி கூடுகிறது. மிக விரைவிலே நான் இந்த திருவண்ணாமலையிலே சொல்லிவிட்டு போகிறேன், கொடநாடு வழக்கில் மிக முக்கியமானவர்கள் எல்லாம் அம்பலத்துக்கு வரப்போகிறார்கள். அதைதான் எடப்பாடி பயந்து போயிருக்கிறார்.
அதிமுக இருக்கிற தோழர்களையும் பொதுமக்களை நான் சிந்திக்கும்படி கேட்கிறேன். யார் இந்த எடப்பாடி? ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்டவர் தானே. சசிகலா காலில் விழுந்தானே முதலமைச்சரானார். ஜெயலலிதா வீட்டையே அவனால காப்பாற்ற முடியல. ஆயிரக்கணக்கான கோடி பணம் கொள்ளை போயிருக்கிறது. வைரம் வைடூரியம் எல்லாம் அந்த மாதிரி உள்ள வச்சிருக்காங்க, அதெல்லாம் திருடு போயிடுச்சு. 2-3 கொலை நடந்திருக்கிறது. இத்தனை எடப்பாடி ஆட்சி தான் நடந்தது. விசாரணை மிக வேகமாக போய் கொண்டிருக்கிறது. புது புது தகவல் எல்லாம் வருகிறது. எடப்பாடிக்கு ஜன்னி கண்டு விட்டது. காரணம், அதிமுக காரனே எடப்பாடியை உதைக்கக்கூடிய அளவுக்கு செய்திகள் எல்லாம் வெளியே வரப்போகிறது. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நமக்கு தலைவராக இருந்திருக்கிறான் என்று ஒவ்வொரு அதிமுக காரரும் சிந்திக்க போகிறான்.